கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமி சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம். புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு பல்வேறு ஆலயங்களில் பைரவர் சுவாமிக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று வரும் நிலையில் தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அலங்காரவள்ளி அருள்மிகு ஸ்ரீ சவுந்தரநாயகி உடனுரை ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமியை பைரவருக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, விபூதி, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக பைரவருக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்தனர். தொடர்ந்து சிவாச்சாரியார் சுவாமிக்கு உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறிய பிறகு சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஹாரதியுடன் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமி விழாவை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய செயல் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
ब्रह्मणो ब्रह्मणो वेदाप्रेणावतापति ब्रह्मण ब्रह्माद आयुष्येत्य प्रजां ब्रह्मणो पूर्णं दधाति पदव्यो सानीति एकदा ब्रह्मणोपहरति एकदै भैरवान आयुस्तेजो दधाति। कालभैरवकरुणामूर्तये नमो नमः। रमशयस्ते विताविदो रजस्यामा यशोगुंसि साहित्रे रमदाहता यो वेदा ब्रह्मणो वेदा प्रेणावतापति तस्मै ब्रह्मणे ब्रह्माण आयुष्यस्य प्रजां ददुः। राजसेव्यमान भावनाग्निमङ्गसं ज्ञानयज्ञशुक्रमञ्चशेखरं जटाकरं नारदादियोगिवृन्दवन्दितं दिगम्बरं काशिकापुरादिनाथ कालभैरवं भजे। இரநூறு அடிங்களா? வெயிட் பண்ணி ஒரு அடி.